அருண் மாதேஸ்வரன் இயக்குற படத்தில் இப்போ லோகேஷ் கனகராஜும் ஹீரோவாக நடிக்கிறார். இவர் அடுத்த சிவகார்த்திகேயனா, இவர் அடுத்த பிரதீப் ரங்கநாதனா அப்படிங்கிறது இந்த வேலை இல்லாத ரசிகர்களுடைய ஒப். இதே படம் இன்னொரு நாளில் வந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த படத்தை பார்க்க வர்றவனே அடுத்த வாரம் அந்த படத்தை பார்க்க வருவான். இல்லை, அதுதான் அந்த படங்கள் மீது இவர்கள் வைக்கிற எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை இந்த படங்கள் பூர்த்தி செய்யலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வருது.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே. Welcome to the episode of cinema சர்ச்சைகள் வித் மீ விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா வலைபேச்சு பத்திரிகையாளர் ஜே பிஸ்மி அவர்கள் தான். ஸோ கோலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில நடக்கிற எல்லா ஹாட் நியூஸ் பத்தியும் தான் இன்னைக்கான நேர்காணல்ல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா காந்தி கண்ணாடி பாலாவோட வரவேற்பு எப்படி இருக்கு?
அதாவது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அதுதான் உண்மையான நிலவரம். என்னென்னா இப்போ பாலா சின்ன திரையில் வந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக மக்கள்கிட்ட நல்லா அறிமுகமாயிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பல பேருக்கு ஒரு உதவி பண்ணி ரியல் லைஃப்லேயும் ஒரு ஹீரோவாக இருக்கார். அதனால் அவர் ஹீரோவாக நடித்த படம் அப்படிங்கும்போது ஒரு சின்னதாக மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த படத்தை போய் பார்க்கும்போது கமர்ஷியல் வேல்யூ அதில் இல்லைனாலும் அது வந்து ஒரு நல்ல படம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு படம் தமிழ் சினிமாவுக்குன்னே ஒரு இலக்கணம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து அப்படி ஓரமாக வச்சுட்டு இதில் வந்து வேறொரு தளத்தில் வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஒரு வயது முதிர்ந்த ஒரு தம்பதியினுடைய வாழ்க்கை, அதுதான் இந்த படத்தினுடைய இந்த படம் பேசுகிற விஷயம். அதுக்குள்ளார ஒரு கேரக்டராக வந்து பாலா இருப்பார். அதை நீங்கள் ஒரு படமாக பார்க்கும்போது ஒரு நிறைவான படம் தான், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் பாலா சின்ன திரையிலிருந்து வந்து ஒரு பெரிய திரைக்கு வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு டேக் ஆஃப் ஆகுற மாதிரியான படமா அப்படின்னா அது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிவகார்த்திகேயன்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரியான படங்களில் நடித்து தான் அவருக்கு அவ்வளோ பெரிய பேரும் புகழும் கிடச்சிது.
இல்லையே, மெரினா மனங்கொத்தி.
இல்லை, அதான் மெரினா, மனங்கொத்து பிறவை அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா இப்போ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம் அவரை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. ஆனால் பாலா வந்து இந்த பேட்டர்னில் வந்து ஒரு படம் பண்ணியிருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த படம் அந்த ஜானரில் இல்லை.
ஓகே சார், அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரு படம் வந்து இயக்குறாங்க, அதுக்கப்புறம் அடுத்த கதையில அவங்களே வந்து ஹீரோ ஆயிடுறாங்க. உதாரணத்துக்கு பிரதீப் ரங்கநாதன் சொல்லலாம். இப்போ பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனரோட அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்திருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
அதான் முதல் காரணம் என்னென்னா இங்கே இருக்கிற ஹீரோக்களுக்கான பஞ்சம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே உள்ள ஹீரோக்கள்லாம் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அதிலும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வேல்யூ இருக்கிறவங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ இல்லைங்கும்போது அவங்கள நோக்கி யாரும் போக மாட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா ஒரு புதுமுக ஹீரோவுக்கான தேவையும் அங்கே இருக்குது. அப்போ நீங்கள் யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு ஆளை பிடிச்சி அவங்கள ட்ரெயின் பண்ணி நடிக்க வைக்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு வகையில் பிரபலமான முகமாக இருக்கிற இந்த இளம் இயக்குநர்களை நடிக்க வச்சா இந்த படம் கிளிக் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது பல நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகியும் இருக்குது. அதனுடைய லேட்டஸ்ட் உதாரணம் பிரதீப் ரங்கநாதன். இப்போ அவரே இயக்குனர், அவர் ஒரு படத்தை ஜெயம் ரவி வச்சு இயக்குனர் கோமாளி, அது ஒரு பெரிய அளவில் ஹிட் ஆகுது. அதுக்கு அடுத்து என்ன பிளான் பண்ணுறாருன்னா ஒரு கதை பண்ணுறாரு. இந்த கதையில் யாரோ ஒருத்தர் நடிக்கிறதுக்கு பதிலாக நாம் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஐசரி கணேஷ் மாதிரி சில தயாரிப்பாளர்கள் போய் கேட்கும்போது அவங்க வந்து முன் வராமல் கடைசியில் ஏஜிஎஸ் வந்து இவரை வச்சு படம் பண்ணாங்க. அது ஒரு பெரிய அளவில் கிளிக் ஆகி இன்றைக்கி பிரதீப் ரங்கநாதனே ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கார். ஸோ இப்போ இவருக்கு கிடைத்த வெற்றி, இவருக்கு கிடைத்த அந்த புகழெல்லாம் பார்க்கும்போது இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனருக்கும் அந்த ஆசை வந்திருக்கு. இப்போ இந்த வரிசையில் லோகேஷ் கனகராஜனை நம்ம சேர்த்துக்கலாம். அருண் மாதேஸ்வரன் இயக்குற படத்தில் இப்போ லோகேஷ் கனகராஜும் ஹீரோவாக நடிக்கிறாரு. டைரக்டர்கள் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுங்கிறது புதுசு இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, சில பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இப்போ புதிதாக நடிக்க வருகிற இந்த டைரக்டர்களுக்கு ரசிகர்களை என்ன மாதிரி ரெஸ்பான்ஸை கொடுப்பாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆக்சுவலா ஸ்ருதி ஹாசனோட ஒரு ஆல்பம் சாங் லோகேஷ் கனகராஜ் பண்ணும்போது, இல்லைங்க நான் ஹீரோவாலாம் சத்தியமா நடிக்க மாட்டேன்னு தான் அவர் சொன்னாரு. இப்போ ஹீரோவா கமிட் ஆயிருக்கிறதுக்கான
ஆமாம், அந்த கேள்வி நமக்கே உண்டு. பட் சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் இன்டர்வியூ எடுக்கும்போது நானும் கேட்டேன், அடுத்து கைதி டூ பண்ண போகிறேன், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து மாத கேப் இருக்குது, அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கான டைம் இருக்குது. ஸோ அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேணான்னு நான் அந்த படத்தில் நடிக்கிறேன். இன்னொன்று, இந்த கதையை வந்து அருண் மாதேஸ்வரன் சொல்லும் போது இது வந்து பெரிய ஒரு ஹீரோ செய்ய வேண்டிய கதை இல்லை, நார்மலாக ஒரு புதுமுகம் பண்ணுகிற அளவுக்கான ஒரு சப்ஜெக்ட்டு. அப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மன ரீதியாக வந்து ஒரு சேஞ்சு தேவைப்படுது, அதுக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாமே நம்ம வெளியில் சொல்ல முடியாத வேறு சில காரணங்களும் கூட இருக்கலாம்.
ஓகே, ஏதோ ஹிண்ட் கொடுக்குறீங்க, என்ன அப்படின்றது வந்து தெரியல.
<laughs>
ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்ன எழும்பியிருக்குன்னா, அபிஷாந்த் தான் வந்து அடுத்த பிரதீப் ரங்கநாதனா அப்படின்னு. முதல்ல சிவகார்த்திகேயன் பாதையில போனவங்க அடுத்த சிவகார்த்திகேயனான்னு கேட்டாங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதனை பார்த்து இவர் அடுத்த பிரதீப் ரங்கநாதனா அப்படின்னு கேக்குறாங்க.
இந்த கேள்வி எழுப்புறவங்களாம் வேலை இல்லாதவங்கன்னு நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதுதான். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இலக்கோட சினிமாவுக்கு வர்றாங்க, அவங்க வந்து ஒரு கோலை வச்சுட்டு நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் அடுத்த சிவகார்த்திகேயனா, இவர் அடுத்த பிரதீப் ரங்கநாதனா அப்படிங்கிறது இந்த வேலை இல்லாத ரசிகர்களுடைய ஒப்பீடுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம அப்படிலாம் ஒப்பிட வேண்டியதில்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்த திறமை இருக்குது, அதே மாதிரி தனிப்பட்ட ஒரு இலக்கும் இருக்குது. அதனால் அது காலம்தான் நிர்ணயிக்கும்.
ஓகே, ஸோ பிரதீப் ரங்கநாதன் பத்தி பேசும்போது அவரோட ரெண்டு படமும் வந்து ஒரே நாள்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது வந்து ஆக்சுவலா கிளாஷ் ஆகாதா?
ஆமாம், அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு தான். ஆனால் இப்போ தீபாவளிக்கு ரெண்டு படமே வரப்போகிறதா தான் சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் தியேட்டருக்காரங்க வந்து அதை பெருசாக விரும்ப மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு நாள், அந்த படம் வேற ஒரு நாளும் வந்தால் நமக்கு வந்து கல்லா கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அதனால் அவங்க ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது ஒரு படத்தை தள்ளி வச்சுருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த நிமிஷம் வரை டூட் தயாரிப்பாளர் தன்னுடைய படம் தீபாவளிக்கு வரணும்னு நினைக்கிறாரு, லைக் தயாரிப்பாளரும் தன்னுடைய படம் தீபாவளிக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அந்த விஷயத்தில் வந்து ரெண்டு பேருமே பிடிவாதமாக இருக்காங்க, அதில் மாற்றம் இல்லை. பட் தீபாவளி நெருங்கும் போது இதில் ஏதாவது ஒரு மாற்றம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஸோ இது தனியா ரிலீஸ் ஆகும்போது வர கலெக்ஷனை விட சேர்த்து ரிலீஸ் ஆகும்போது இதோட கலெக்ஷன் பாதிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது என்ன நிலவரம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு படம் ஜெயிப்பது, அதே மாதிரி ஒரு பெரிய படங்கள் வந்தால் தான் தியேட்டருக்கு கூட்டம்ங்கிறதே இப்போ இரு ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ ரெண்டு படமும் சேர்ந்து வந்தால் இன்றைக்கி படம் பார்க்க வருகிற தியேட்டர் ஆடியன்ஸ் வந்து டிவைட் ஆகுவாங்க. இதே படம் இன்னொரு நாளில் வந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த படத்தை பார்க்க வர்றவனே அடுத்த வாரம் அந்த படத்தை பார்க்க வருவான். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வருவாய் வந்து ரெட்டிப்பாகும். அதுதான் அவங்களுடைய கணக்கு. அது இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ பிரதீப் ரங்கநாதன் நடித்த ரெண்டு படமும் ஒரே நாளில் வர்றதுனால இப்போ ஒரு வேளை ஒரு படம் ஹிட் ஆகி ஒரு படம் ஃப்ளாப் ஆனால் பிரதீப் ரங்கநாதனுக்கு பாதிப்பு தான். புரியுதா இல்லையா? இந்த படம் வந்து ஹிட் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுங்கன்னு அவர் கேட்க முடியாது. அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, இந்த படம் ஃப்ளாப் ஆகிருக்கல அப்படின்னு சொல்லி சம்பளத்தை குறைக்க தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த ஆபத்தை புரிந்து பிரதீப் ரங்கநாதன் இந்த விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு முடிவெடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ரிலேட்டடா அனாலிட்டிக்ஸ் பண்ணும்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஒரே ஹீரோவோட ரெண்டு படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனதே இல்லை, விஜயகாந்த் அவர்களை தவிர. ஆனா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இது நிறையவே நடந்திருக்கு அந்த நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் செவன்டீஸ்ல. ஏன் தமிழ்ல அப்படி ஆக்சுவலா நடக்கல?
இல்லை, அதுதாம்மா காரணம். ஏன்னா பெரிய ஹீரோக்கள் படம் அப்படின்னா தியேட்டருக்கு மக்கள் கூட்டம் வரும். அந்த கூட்டம் வந்து ஒரே நாளில் ரெண்டு படம் வரும்போது டிவைட் ஆகும். அதை வந்து தியேட்டருக்காரங்க விரும்ப மாட்டாங்க. அவங்களே என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட பேசி இந்த படத்தை நீங்கள் இன்னொரு நாள் கொண்டாங்க அப்படின்னு மாற்றி வச்சுருவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ விஜயகாந்த் படம் வந்திருக்குன்றீங்க, அது மட்டும் இல்லை வேறு சில ஹீரோக்கள் படம் கூட வந்திருக்கு. ஆனால் என்னென்னா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கள் லிஸ்ட்டில் இருந்தவங்க கிடையாது. இவங்க படம் பத்து படம் வந்தால் தான் என்ன, மக்கள் வரப்போகிறதில்லை அப்படின்னு தியேட்டருக்காரங்களாம் அதை பெருசாக எடுத்துக்கிட்டதில்லை. ஆனால் இப்போ பிரதீப் ரங்கநாதன் மாதிரி ஒரு பெரிய லெவலில் இருக்கிற ஹீரோக்கள் படம் ஒரே நாளில் வர்றதுங்கிறது அவங்களுக்கு ஏற்படுற நஷ்டமாக நினைப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க இந்த விஷயத்தை வெவ்வேறு நாட்களில் வரணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ஆனா இதே விஷயம் அந்த காலத்துல தெலுங்கு இண்டஸ்ட்ரியில சரளமா நடந்தது.
இல்லை, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. தெலுங்கு இண்டஸ்ட்ரிங்கிறது வேறு, தமிழ் இண்டஸ்ட்ரிங்கிறது வேறு. இங்கே வந்து தியேட்டருக்காரங்க வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்காங்க. அங்கே இருக்கிற தியேட்டர் அதிபர்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே. ஸோ அடுத்ததா கொஞ்சம் மாலிவுட் சைட் போகலாம். லோகா வந்து ஒரு பிக் சர்ப்ரைஸ் தான். இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் கிராஸ் ஆகுமா அப்படின்னு தெரியல. அண்ட் ஏன் கோலிவுட் ஃபேன்ஸ் எல்லாமே மாலிவுட் படத்தோட ஒப்பிடுறாங்க? இப்போ கோலிவுட் வெர்சஸ் மாலிவுட்னு ஸ்டார்ட் ஆகுதோ?
இல்லை, அப்படி கிடையாது. என்னென்னா இந்த ஓடிடி வந்த பிறகு எல்லாரும் எல்லா மொழி படங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த பிஃபோர் கோவிட் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸுங்கிறவங்க பெரும்பாலும் தமிழ் படங்கள் தான். எப்போயாவது ஒரு தெலுங்கு டப்பிங் பார்ப்பாங்க, அபூர்வமாக ஒரு மலையாள படம் பார்ப்பாங்க, இப்படி தான் இருந்தது. ஆனால் இந்த ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் உருவான பிறகு தான் எல்லாருமே எல்லா லாங்குவேஜ் படங்களுமே பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் படங்களுடைய வெற்றி பாதித்ததற்கு கூட இதுதான் காரணம். என்னென்னா சர்வதேச அளவில் பல மொழி படங்களை பார்க்கும்போது என்னடா அது நம்ம தமிழ் படம் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் கூட அது பல படங்களுடைய தோல்விக்கு காரணமாக இருந்தது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் வந்து நிறைய மலையாள படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஓடிடிக்கு போனீங்கன்னா எல்லா மலையாள படங்களுமே தமிழ் வெர்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்து பழக்கப்பட்டதுனால இன்றைக்கி பல பேர் மலையாள படங்களுடைய ரசிகர்களாக மாறி இருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலிவுட்ல டாப் ஹீரோவோட படங்கள்லாம் பெரிதளவுல இல்லைன்னு வந்து ஆடியன்ஸ் ஃபீல் பண்றாங்க. இது எதனால?
இல்லை, அதுதான் அந்த படங்கள் மீது இவர்கள் வைக்கிற எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இந்த படங்கள் பூர்த்தி செய்யலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வருது. ஒரு தடவை வர்றதை வந்து ஒரு ஏமாற்றம் அப்படி இருக்கும். ரெண்டாவது தரையும் அப்படி இருக்கும்போது அது ஒரு விரக்தியாக மாறும். மூணாவது தரையும் ஏமாறும் போது அது ஒரு வெறுப்பாக மாறும். ஸோ அப்படி தான் நினைக்கிறேன். இன்னொன்று இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவாக இருக்கட்டும், தக் லைஃபாக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், கங்குவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா படம் ரிலீஸுக்கு முன்னால் அந்த படம் குறித்து பயங்கரமாக பில்டப் பண்ணுறாங்க. இந்த படத்தை அப்படி எடுத்திருக்கோம் இப்படி எடுத்திருக்கோம் போது இப்போ ரசிகர்களும் பெரிய அளவில் எதிர்பார்த்து தியேட்டருக்கு போகும்போது அவர்களுடைய எதிர்பார்ப்பு கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடாக தான் இப்படிப்பட்ட அபிப்பிராயங்கள் வெளியில் வருதுன்னு நினைக்கிறேன்.
Okay sir. So இப்போ காலிவுட்ல பார்த்தீங்கன்னா நியூ ஜென் ஆஃப் பீப்புள் வந்துட்டாங்க, எஸ்பெஷலி நெப்போ கிட்ஸ். ஸோ அவங்க எப்படி கோலிவுட்டை டேக் ஓவர் பண்ண போறாங்க?
இது எல்லா காலத்திலும் எல்லா ஃபீல்டுலேயுமே இந்த நெப்போ கிட்ஸுகளுடைய வருகைங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நெப்போ கிட்ஸாக இருந்தாலும் எல்லாருக்குமே அந்த வரவேற்பை வந்து மக்கள் கொடுத்துட்றதில்ல. அவருக்கு திறமை இருக்கணும், அவர் நடிக்கிற படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கணும், அப்போ தான் மக்கள் வந்து அவங்கள ரிசீவ் பண்ணுவாங்க. அதனால் எத்தனை நெப்போ கிட்ஸ் வந்தாலும் அவர்கள் கொடுக்குற படங்கள் மக்களை எந்த வகையில் கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர்களுக்கான வரவேற்பு.
ஸோ இப்போ ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்பன் உதயநிதி தான் சிஇஓவா உட்காந்துருக்காரு. அது இட்லி கடையிலேருந்தே வந்து அவர் பேனரா போட்டுட்டாரு. ஸோ அவர் எப்படி அதை கொண்டு போவாரு என்ன அப்படின்னு?
அதாவது என்னென்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தில் உதயநிதி வழங்கும், கிருத்திகா உதயநிதி வழங்கும், இப்போ வந்து இன்பன் உதயநிதி வழங்கும் அப்படின்னு அந்த டைட்டில் மாறினாலும் அதனுடைய நிர்வாகத்தை இவங்க கவனிக்கலை. அங்கே செண்பகமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அந்த கம்பெனியை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால் இவர் வந்ததுனால அந்த கம்பெனியில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது இல்லை. இன்னொன்று இவர் வந்து அதை நேரடியாக நிர்வாகம் பண்ண போகிறதும் இல்லை. அதே நேரம் விரைவில் அவர் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. ஒரு படத்தில் இல்லை, தொடர்ந்து பல படங்களில் நடிக்க போகிறாரு. அதற்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் கூட சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, இன்பநிதி வந்து ஒரு ஆக்டிங் கிளாஸில் அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரலானது. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, அடுத்த வருஷம் மாரி செல்வராஜ் மணிரத்னம் மாதிரியான ஒரு முன்னணி ஹீரோ படத்தில் வந்து இவரை லான்ச் பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சினிமா வந்து இவருக்கு வந்து பரிச்சயப்படுத்தணுங்கிறதுனால ரெட் ஜெயனுடைய நிர்வாக பொறுப்புலையும் அவரை உட்கார வச்சுருக்காங்க.
ஓகே. ஸோ உதயநிதி எப்படி கதை கேட்டு அதை வந்து செலக்ட் பண்ணி ரெட் ஜெயிண்ட் கொடுப்பாரோ, ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் இன்பன் பார்க்க மாட்டார் அப்போ.
இல்லை, இன்பனி உதயநிதியே அப்படி அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் வந்து ஒரு எல்லாரும் முடிவு பண்ணிவிட்டு அவர்கிட்ட ஒரு சொல்லுவாங்க, அவர் அப்படியா ஓகே அந்த லெவலில் தான் இருந்தது. அவரே எல்லா கதையும் கேட்டு அந்த மாதிரியான நிலவரம்லாம் எப்பயுமே கிடையாது. இன்பநிதி விஷயத்துலேயே அதுதான் நடக்க போகுது. அவருக்காக மற்றவர்கள் கதை கேட்பாங்க, அதுக்கப்புறம் உதயநிதி கிட்ட இறுதி ஒப்புதல் வாங்கிட்டு அவரை லான்ச் பண்ணுவாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ காந்தாரா டூ பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் ரிலீஸு. ஆனால் வந்து பார்ட்டா எடுக்காம ப்ரீலூடா எடுக்கிறதுக்கான காரணம்?
இல்லை, அப்படி கிடையாது. அதனுடைய கதையம்சம் இன்னும் சொல்லப்போனால் காந்தாரா எடுக்கும் போது அவங்க வந்து இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைன்னு சத்தியமாக நினச்சிருக்க மாட்டாங்க. என்ன ஒரு படம் அவங்க எடுத்தாங்க, அது அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒருவேளை தெரிந்திருந்தால் அதை ஒரு சீக்குவல் பண்ணுறதுக்கான ஒரு ஆஃப் ஏ எண்டை வந்து அதில் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அப்படி வைக்காததுக்கு காரணம் அவங்களுக்கே தெரியாது. ஸோ இப்போ படம் பெரிய அளவில் ஜெயிச்சிருச்சு, அப்போ இன்னொரு பார்ட் எடுக்கணுங்கும் போது இதை சீக்குவலாக எடுக்க முடியாது. அப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிரேக் பண்ணி அதை ஒரு ப்ரீக்குவலாக எடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ அந்த ஒன்றாவது பார்ட்டை அவங்க எடுத்திருக்காங்க. பட் என்னென்னா, அந்த முதல் முதல் பார்ட்டுன்னு அது சொல்ல முடியாது, ஏற்கனவே வந்தது ரெண்டாவது பார்ட்டு. ஸோ அதுக்கு கிடைத்த அந்த அபரிமிதமான வரவேற்பு காரணமாக இந்த படம் ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் இப்போதைக்கு சொல்ல முடியும்.
ஸோ இதே ட்ரெண்டு தான் வந்து தமிழ்லையும் வீரதீர சூரன் வச்சு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொல்லும் போதே பார்ட் டூ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஏன் இப்படி முன்னாடிலாம் பார்ட் டூக்கு வெயிட் பண்ண வைப்பாங்க, இப்போ பார்ட் டூ கொடுத்துட்டு அதோட கண்டினியூஷனுக்கு வந்து வெயிட் பண்ண வைக்கிறாங்க?
இல்லை, அதான் எப்பயுமே ஒரு படத்தினுடைய வெற்றியை வச்சு தான் அடுத்த பார்ட்டே வரும். ஏன்னா இப்போ வீரதீர சூரனுக்கு இவங்க சொன்ன மாதிரி இதே மாதிரி ஒரு ப்ரீகோல் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த படமே பெருசாக கமர்ஷியலாக போகாததால் நிச்சயமாக அதனுடைய இன்னொரு பார்ட்டுக்கு வாய்ப்பு இல்லை. காந்தாரா வெற்றி அடைந்ததால் அதனுடைய இன்னொரு பார்ட் வருது. இன்னும் சொல்லப்போனால் பாகுபலியே அப்படித்தானே. பாகுபலி ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தோம், ரெண்டாவது பார்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட அது ப்ரீகோல் தானே, சீக்குவல் கிடையாது. கட்டப்பா ஏன் அவரை கொன்னார் அப்படின்னு ஒரு கேள்விக்கான விடை தான் ரெண்டாவது பார்ட்டு. ஆனால் அந்த படம் வெற்றி அடையும் போது தான் அடுத்த பார்ட்டே சாத்தியம். அதனால் எல்லா படமுமே அந்த மாதிரி எடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார், எல்லா கேள்விக்குமே வந்து அழகா பதில் சொல்லிட்டீங்க. ஸோ கோலிவுட் ஹாட் நியூஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேரத்துக்கு நன்றி. நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.